அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சன் டிவிக்கு ஆப்பு வாக்குமூலம் கொடுத்த தயாநிதி மாறன், வெளியான திருமாவளவனின் இரட்டை வேடம். இந்த வீடியோல இப்போ ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னது போல யாரு மிகப்பெரிய திருட நீங்களே அடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தயாநிதி மாறன் அவர்கள் அவருடைய சகோதரரான kalanithi maran, அவருடைய மனைவி உட்பட 7 நபர்களின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. சன் டிவி பங்குகள் குறித்த விஷயங்கள், சட்டவிரோத பணப்பரிமாற்றம், அங்க நடந்த மிகப்பெரிய மோசடி, பித்தலாட்டங்களை மொத்தமா தோலுரிச்சு காட்டி kalanithi maran அவர்களுக்கு ஷாக் கொடுத்திருக்காரு. இரண்டாவது விஷயம், இவ்வளவுதாங்க, இவ்வளவுதான் இவங்களினுடைய மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில எம்பி திருமாவளவன் அவர்கள் திருப்பரங்குன்றம் மலைக்கு சென்று அங்கு வைத்த திருநீரை அழித்து விட்டு அங்கு செல்ஃபி எடுத்துக்கொண்டு நேரடியா சிக்கந்தர் மசூதிக்கு போயிட்டு அங்க சிரிச்சுக்கிட்டே குல்லாவை அவங்க வைக்கிறாங்க. அதெல்லாம் கலட்டி போடாம இவ்வளவுதாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஒரு வீடியோ வெளியாகி அது திருமா அவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கு. ஒரு விஷயம், நான் ஒரு வீடியோ உங்களுக்கு மெர்ச் பண்றேன், நீங்க அந்த வீடியோ பாருங்களேன். அந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு இங்க யாரெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க, போலி மதச்சார்பின்மையோடு யாரெல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படின்றத அப்பட்டமா உங்களுக்கு தோல் உரிச்சு காட்டக்கூடிய ஒரு வீடியோ. இவ்வளவுதான். எனக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது அவர் திருநீர் அடித்ததை விட அங்க வந்து இருக்கக்கூடிய பக்தர்கள் அவரோட போய் செல்ஃபி எடுத்துக்கிறதுக்காக முண்டி மோதி அடிச்சுக்கிறாங்க. அவர் நம்முடைய மதம் சார்ந்த விஷயத்த ஈஸியா அழிச்சிட்டு போறாரு. அதை வந்து நம்ம வந்து இப்படி அவர்கிட்ட போயிட்டு பல்லிழிச்சுட்டு போட்டோ எடுத்தோம் அப்படின்னா அது என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களினுடைய மனதை நோகடிச்சது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்துக்களினுடைய மனதை நோகடிக்கக்கூடிய வகையில அண்ணன் திருமா அவர்கள் இது போன்ற வேலைகளில் வந்து ஈடுபடுறது எந்த வகையில நியாயம்? ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி, அத்துணை மதத்திற்கும் அவர் வந்து ஒரு பொதுவான நபர். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு மதம் சார்ந்த விஷயத்த பொது வெளியில வந்து நீங்க அழிக்கிறீங்க அப்படின்னா அதை எப்படி நாங்க ஏத்துக்கிறது? சரி, ஓகே, அது நீங்க கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கீங்க அப்படின்றதுனால நீங்க அதை அழிச்சிட்டீங்க. நேரா இவர் என்ன பண்றாருன்னா சிக்கந்தர் மசூதிக்கு போறாரு. அங்க போய் என்ன பண்றாருன்னா அங்க அவங்க வந்து குல்லா வைக்கிறாங்க, அவங்களுடைய மத அடையாளத்தை வைக்கிறாங்க. ஆனா அதை மட்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அண்ணன் திருமா அவர்கள் எதனால இந்துக்கள் வைத்த திருநீரை வந்து அழிக்கிறாரு? அங்க உங்களுக்கு கடவுள் இல்லை அப்படின்னா ஒரு நேரா இருக்கணும், இந்த பக்கமும் போகக்கூடாது, இந்த பக்கமும் போகக்கூடாது. பட் இங்க போகும்போதெல்லாம் கடவுள் நம்பிக்கை வந்துருது உங்களுக்கு. பட் இந்த பக்கம் வரும்போது இந்துக்களை பார்த்தா மட்டும் இலக்காரமாகி போகுது.
தயவு செய்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திருமா அவர்களுக்கு சரியான பதிலடியை இந்துக்கள் கொடுத்தே தீர வேண்டும் அப்படின்றத இந்த வீடியோ மூலமா நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். தமிழக அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளா மாறி இருக்கக்கூடிய விஷயம் மாறன் சகோதரர்கள் இடையில நடக்கக்கூடிய அந்த சொத்து பிரச்சனை. குறிப்பா தயாநிதி மாறன் அவர்கள், அவருடைய சகோதரரான kalanithi maran, அவருடைய மனைவி காவேரி உட்பட 7 நபர்களுக்கு எதிராக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வக்கீல் நோட்டீஸும் அனுப்பியிருக்காரு. அதுல மிக முக்கியமா என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி சட்டவிரோதமா பணப்பரிமாற்றம் பண்ணியிருக்காங்க சன் டிவியில் அப்படின்றத தயாநிதி மாறன் அவருடைய வாக்குமூலத்தில் கொடுத்திருக்காரு. இந்த பங்குகள் சம்பந்தமா நிறைய பித்தலாட்டங்களும் மோசடியும் அங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்திருக்காரு. இப்ப அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த நோட்டீஸ்ல என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு அப்படின்றத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த நிறுவனம் மற்றும் சொத்துக்களை தனிப்பட்ட ஆதாயத்துக்காக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டு மிகப்பெரிய ஒரு மோசடி நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காரு கலாநிதி மாறன் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இதற்காக மிக நீண்ட நெடுகாலமா திட்டம் தீட்டி சதி வேலையில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இரண்டாவது, குடும்பத்தின் சூழலை சாதகமாக பயன்படுத்தி குறிப்பாக முரசொலி மாறன் மரணப்படுக்கையில் இருந்த சமயத்துல 2003 சமயத்துல சட்டவிரோதமா மிகப்பெரிய அளவுக்கு நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டது சன் டிவியில அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழுமத்துல அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தந்தையின் மரணத்துக்கு பின்பு உரிய சட்ட ஆவணங்கள், அதாவது இந்த வாரிசு சர்டிபிகேட், டெத் சர்டிபிகேட்லாம் இல்லாமையே தன்னுடைய தாய் மல்லிகா மாறன் பெயருக்கு சொத்துக்களை மாற்றியிருக்காங்க. அதற்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தந்தையான முரசொலி மாறனுடைய வாரிசு சர்டிபிகேட், அந்த இறப்பு சான்றிதழ்லாம் கிடைச்சது. ஆனால் அதற்கு முன்பாகவே இவங்க தவறான வேலைகளில் ஈடுபட்டு, சதி வேலைகளில் ஈடுபட்டு சொத்துக்களை வந்து மாற்றிட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பிற நிறுவனங்களினுடைய பங்குகளை கூட கலாநிதி மாறன் அவர்கள் தன்னுடைய பெயருக்கு மாற்றத்துக்காக இந்த ஒரு விஷயம் உறுதியா இருந்தது, உதவியா இருந்தது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. குறிப்பா செப்டம்பர் 2003 12 லட்சம் பங்குகள் சட்டவிரோதமா நம்பிக்கை துரோகம் செய்து மாற்றப்பட்டது அப்படின்ற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை தன்னுடைய சகோதரர் கலாநிதி மாறன் மீது வைத்திருக்கார் தயாநிதி மாறன். சன் டிவியில 60% பங்குகள் நிறுவனத்தின் மற்ற பங்குதாரர்களின் உடைய எந்தவித ஆலோசனையும் இன்றி, ஒப்புதலின்றி கலாநிதி மாறனுடைய பெயருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாற்றப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காரு. அந்த நேரத்துல சன் டிவியினுடைய நிறுவன நிதிநிலை வந்து வலிமையா இருந்தது. ஆனா பங்குகளை வெளியிட்டு நிதி திரட்ட எந்த ஒரு அவசியமே இல்லை. ஆனாலும் இவர் தேவையில்லாம பங்குகளை வெளியிட்டு அவருடைய பெயருக்கு மறுபடியும் பங்குகளை வாங்கி மாற்றி மிகப்பெரிய அளவுக்கு ஃபோர்ஜரி பண்ணியிருக்காரு அப்படின்றதையும் தெளிவுபடுத்தியிருக்காரு. அதுக்கு முன்பு வரை கலாநிதி மாறனுடைய பங்குகள் இல்லாத நிலையில பங்குகள் மாற்றத்திற்கு பின் IPO அப்படின்ற ஒரு விஷயம் வெளியிடப்பட்டது. இதன் வாயிலாக நிறுவனத்தின் பெரும்பான்மை உரிமையாளராக கலாநிதி மாறன் மாறியதால குடும்பத்தின் பங்கு 50 விழுக்காடு, அந்த 50% இருந்து 20% வந்து குறைஞ்சு போயிடுச்சு. கம்பெனிகளினுடைய சட்டத்தின் கீழ் இவை தீவிர குற்றங்கள் அப்படின்றதுனால அரசின் தீவிர குற்ற விசாரணை அலுவலகமான SFIOவின் விசாரணை வந்து நாங்க கேட்கிறோம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. முன்கூட்டியே 12 லட்சம் பங்குகளை தன்வசப்படுத்தியதுனால பின்னால பங்குகளினுடைய மதிப்பு 3500 கோடி ரூபாயா வந்து உயர்ந்தது. 12 லட்சம் பங்குகளுக்கு முகமதிப்பா 10 ரூபாய் அப்படின்னு கணக்கு போட்டு வெறும் 1.20 கோடி ரூபாய் செலுத்தி வாங்கிய அந்த பங்கு இப்ப 3498 கோடி ரூபாயா வந்து மாறி இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு மோசடி வேலையா வந்து அரங்கேற்றிருக்காரு கலாநிதி மாறன் அப்படின்றதையும் தெளிவுபடுத்தியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த பங்குகள் மீதான டிவிடெண்ட் வாயிலாக 2023 வரை 5926 கோடி ரூபாய் பெறப்பட்டிருக்கு. 2024 மட்டுமே 455 கோடி ரூபாய் வந்து இதனால கிடைச்சிருக்கு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. சன் டிவி வந்து புதியதா பங்கு வெளியிடுவதற்கு முன்பாகவே அதில் தயாளு அம்மாளுக்கு இருந்த பங்குகள் 100 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட பின்னர் அந்த பங்குகளின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்காயிருக்கு. மல்லிகா மாறனுக்கு டிவிடெண்டாக 2005 10.64 கோடி ரூபாய் செலுத்திய நிலையில அந்த பங்கின் வாயிலாகவும் மிகப்பெரிய லாபத்தை வந்து அடைஞ்சிருக்காரு கலாநிதி மாறன் அப்படின்ற அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை தன்னுடைய சகோதரர் மேல சொல்லியிருக்காரு தயாநிதி மாறன். அது மட்டும் இல்லாம இந்த குற்றச்செயல்கள்ல கிடைத்த தொகை வாயிலா Sun Direct, Kal Radios, Kal Airways, Kal Publication, Sunrisers Hyderabad, South Asian FM, Sun Pictures, தென்னாப்பிரிக்கா, பிரிட்டன்ல கிரிக்கெட் அணிகள், ஸ்பைஸ் ஜெட் முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான சொத்துக்கள், சொல்லும் போதே தலை சுத்துது இல்லைங்களா, அந்த அளவுக்கான சொத்துக்கள் வந்து வாங்கி குவிச்சிருக்காரு கலாநிதி மாறன் அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 2003ஆம் ஆண்டுக்கு முந்தைய பங்குதாரர் நடைமுறையை மறு உருவாக்கம் பண்ணணும். முரசொலி மாறனினுடைய வாரிசுதாரர்கள் தயாளு அம்மாள் ஆகியோருக்கு சொத்துக்கள் வந்து உரிமையாளர்களாக அவரை மாற்றி கொடுக்கணும் அப்படின்றதையும் முன் வச்சிருக்காரு. கடந்த 2003 இருந்த சட்ட விரோதமா பல பலன்களை வந்து அனுபவிச்சிருக்காங்க. அதன் மூலமா வந்த சொத்துக்கள்ல எக்கச்சக்கமான சொத்துக்களை கலாநிதி மாறன் அவருடைய மனைவி காவேரி கலாநிதி அவருடைய பெயர்கள், அவங்களுடைய வாரிசுதாரர்களுடைய பெயர்களுக்கு இவங்க மாற்றிருக்காங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இவற்றை செய்ய தவறினா சிவில் கிரிமினல் கண்காணிப்பு அமைப்புகள் அமலாக்க நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்படும் அப்படின்றதையும் நோட்டீஸ்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது முதல் நோட்டீஸ் கிடையாது. ஏற்கனவே கடந்த 2024 அக்டோபர் 7ஆம் தேதி கலாநிதி மாறன் அவர்களுக்கு முதலாவது நோட்டீஸ் நான் கொடுத்திருக்கேன் அப்படின்றதையும் தயாநிதி மாறன் அவர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்னையா இது, காசு இருந்தாதான் இல்லைனாதான் பிரச்சனைன்னு பார்த்தா கோடிக்கணக்கில் வச்சுட்டு இருக்கவங்களுக்கும் இவ்வளவு பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. குறிப்பா தயாநிதி மாறன் அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் வந்து நிரூபிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கு. இதனால சன் டிவிக்கு மிகப்பெரிய ஆபத்தும் உருவாகி இருக்குதா சொல்லப்படுது. ஏன்னா ஏற்கனவே சன் டிவில எக்கச்சக்கமான முறைகேடுகள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இப்ப தயாநிதி மாறன் அவர்கள் ஓப்பனா ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்திருக்காரு. சட்டவிரோத பணப்பரிமாற்றம், வெளிநாட்டிலிருந்து முதலீடுகளை வாங்குறது, பங்கு சந்தைகளை ஏமாத்துறது, போலியா பங்குகளை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு கலாநிதி மாறன் அவருடைய மனைவி காவேரி கலாநிதி அவருடைய குடும்பத்தை சார்ந்த 7 நபர்களுக்கு எதிராக இப்ப தயாநிதி மாறன் அவர்கள் தொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு யுத்தம் மிகப்பெரிய அளவுக்கு அவங்க குடும்பத்துக்குள்ள பூகமா விடிய தொடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம இது அரசியல் ரீதியாகவும் அங்க மிகப்பெரிய தாக்கத்தை திமுகவுக்கு எதிராக ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது.